இப்போ இந்த நான் கிறிஸ்டியனா எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு ஸ்பிரிட்டில் காட் ஸ்பிரிட் இருக்காது. அப்போ இப்போ நம்ம காட் ஸ்பிரிட் வந்து நம்ம ஸ்பிரிட்டு எதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லப்படுதுன்னா, உன்னுடைய ஓன் ஸ்பிரிட்டு காட்ஸோடைய லேம்ப். இப்போ என்னத்துக்குங்க ஆஃப்டர் பேப்டிசத்துக்கு அப்புறம் காடோடைய ஸ்பிரிட் என்னுடைய ஸ்பிரிட்டில் வந்துச்சுன்னா, உன் ஸ்பிரிட்டு லேம்ப்பு வந்திருக்கிற ஒரு லைட்டு, லேம்பில் லைட்டு பற்ற வச்சா என் சோலில் என் பாடியில் எல்லா இடத்துலையுமே வெளிச்சம் வரும். முன்னாடி லைட் இருக்குது, முன்னாடி நான் லேம்ப் இருக்கேன். இப்போ இந்த லைட்டு லைட்னால வருகிற வெளிச்சம் இருக்குல்ல, இப்போ இந்த பல்ப் இருக்குல்ல, இதில் என்ன வருது? வெளிச்சம் வருது. இந்த வெளிச்சம் வரணும்னா நான் என்ன பண்ணும்? அப்படிதான் இப்படி லைட்டாக இருக்கிற ஹோலி ஸ்பிரிட்டும் லேம்பாக இருக்கிற நானும் மெர்ஜ் ஆகணும். அதாவது அந்த லைட்டு மேலே எரியணும். எப்படி எரியுது? How to train your spirit. அந்த லைட் எப்படி வரும்? லைட்னா என்ன? பைபிள் சொல்லுது, light is the word of God. Promise எப்படி ஃபுல்ஃபில் ஆகும்னா, நீ உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கேன்னு கடவுள் உங்ககிட்ட சொல்லியிருந்தா, வெளிச்சமாக இருக்கு எப்படின்னா, வேர்ட் ஆஃப் காட் வந்தால் நீ வெளிச்சமாக மாறிடுவ. நீ எந்த அளவுக்கு வேர்ட் ஆஃப் காடை உன்னோட ஸ்பிரிட்ல இன்புட் பண்ணுறியோ இன்புட் பண்ணுறியோ இன்புட் பண்ணுறியோ, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? கேண்டில் ஜொலிச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். Word of God is the light of God. யோவான் ஒன்று ஒன்று, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. So word is the God, God is the word. Okay, second வசனம் வரும். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. எல்லாமே வார்த்தையினால தானே உண்டாச்சு. வெளிச்சம் உண்டாக கடவுது என்ன யூஸ் பண்ணாரு? சமுத்திரம் உண்டாக கூடாது என்ன யூஸ் பண்ணாரு? அப்போ word is a God, God is a word. எல்லாமே அந்த வேர்ட்னால தான் கிரியேட் ஆச்சாம். கரெக்டா? அடுத்து என்ன சொல்ல வர்றாரு? உண்டானது ஒன்றும் அவராலே இல்லாமல் உண்டாக. இந்த பிகினிங்ல ஃபாதர் ஆஃப் காட் என்ன பண்றாரு? எல்லாமே கிரியேட் பண்றாரு. எப்படி கிரியேட் பண்றாரு? பை வேர்ட். எல்லாம் சொல்லுங்க, பை வேர்ட், த்ரூ வேர்ட். அவர் எதை செஞ்சாலும் வேர்ட்ல தான் செய்வாரு. அவர் எதை உனக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் த்ரூ வேர்ட்ல தான் பண்ணுவாரு. வார்த்தையின் மூலியமாக மற்றும் வார்த்தையினாலே செய்வார். எப்பயாவது ஒரு நாள் லிட்ரலா ஒரு ஃபிகரேட்டிவா உனக்கு முன்னாடி வந்து எதுவுமே பேசாம இப்படி கையடிச்சிட்டு போயிருக்கிறாரா? உனக்கு கொடுத்த எல்லா ப்ராமிஸும் எப்படி தான் கொடுத்தாரு? By word. It is right, correct தானே மோகன்? By word. அப்ப காடுனால யாரு? வேர்டுன்னு அர்த்தம். அடுத்து சொல்றாரு, அந்த வேர்டுக்குள் ஜீவன் இருந்தது, நான் அவருக்குள். இப்ப நம்ம எதை மேல என்ன வாசிச்சோம்? வேர்டை பத்தி வாசிச்சுட்டு வரோம். அந்த வேர்டுக்குள்ள என்ன இருந்துச்சா? லைஃப் இருக்கு. அடுத்து அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு லைட்டா இருந்தது. அப்ப லைட்டு, லைட் எது? லைட் எது? முடிஞ்சா? புரிஞ்சா? அவர் லைட்டு, நான் லேம்ப்பு. அங்க இருக்க லைட்டு என் மேல வரும்போது என்னுடைய சோல், என்னுடைய ஸ்பிரிட், என்னுடைய பாடி எல்லாமே வெளிச்சமா மாறிடுது.